இன்றைய ஹுத்பாவின் தலைப்பாக இறந்தவர் மீண்டும் உலகுக்கு வருவாரா என்ற தலைப்பு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த தலைப்பை நாம் ஏன் தேர்வு செய்தோம் என்றால், இன்று அமானுஷ்யம், ஏலியன்ஸ் என்ற அந்த வார்த்தைகள் அதிகமாக பயன்படுத்தப்படுவதை நாங்கள் பார்க்கின்றோம். அமானுஷ்யம் என்று சொல்லும்போது மனித சக்திக்கு அப்பாற்பட்டு செயற்படுகின்ற ஒரு சக்தியை அமானுஷ்யம் என்று சொல்கிறார்கள். ஏலியன் என்று சொல்லுகின்ற பொழுது வேற்று கிரகத்திலிருந்து நமது பூமிக்கு வரக்கூடியவர்களை ஏலியன்ஸ் என்று சொல்கிறார்கள். அது இன்னும் நிரூபிக்கப்பட்ட விடயமாக இல்லை. இந்த அமானுஷ்யம் என்று சொல்லக்கூடிய இந்த பகுதியை பொறுத்தவரையிலே அதை இன்று ஒரு சாரார் மறுக்கிறார்கள், இன்னொரு சாரார் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். உலகத்தில் இருக்கின்ற அதிகமானவர்கள் இந்த அமானுஷ்யத்தை நம்பக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். குறிப்பாக உலகத்திலிருந்து விடை பெற்று சென்ற ஒரு மனிதன், இறந்துவிட்ட ஒரு மனிதன் மீளவும் இந்த உலகத்துக்கு வருகின்றான். ஆவியாக, பேயாக, பிசாசாக இந்த உலகத்திலே அவன் வருகின்றான் என்று நம்புகின்ற ஒரு சாராரை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே இந்த பேய் பிசாசி நம்பிக்கை எந்த அளவு இன்று அதிகமாக உரம் போடப்படுகிறது என்றால், இன்று இடுகாடுகளும் சுடுகாடுகளும் கேமராக்களோடு அலைகின்ற டைரக்டர்களை நாம் இன்று பார்க்கின்றோம். அதிகமாக இடுகாடுகளும் சுடுகாடுகளும் டைரக்டர்களால், தயாரிப்பாளர்களால், பட தயாரிப்பாளர்களால் நிரம்பி வழிகிறது என்ற செய்தியை நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் அந்த சுடுகாட்டிலே படம் எடுக்கிறார்கள். ஒரு பேய் எப்படி வெளியாகிறது, ஒரு பேய் எப்படி வெளியால் வந்து இன்னொரு மனிதனுடைய உடலிலே புகுந்து அது அவரை ஆட்டுவிக்கிறது, அவர் மூலமாக அவரை ஒரு பவர்ஃபுல்லான சூப்பர் சக்தியாக எப்படி மாற்றுகிறது என்றெல்லாம் அடிக்கடி அதிகமான படங்கள் எடுக்கப்படுகிறது, நாடகங்கள் எடுக்கப்படுகிறது. இவைகளை பார்த்த நம்முடைய சகோதரிகளும் சகோதரர்களும் அதை நம்பிக்கை கொள்ள தொடங்கிவிட்டார்கள். சிலர் தங்களுடைய சிறுவர் சிறுமியர்களுடைய உள்ளத்திலே பேய் நம்பிக்கை வந்துவிட்டது. சில நேரங்களில் இரவு நேரத்திலே விழித்து சிறுநீர் கழிக்க வேண்டும் என்றாலும் கூட உம்மாவை எழுப்புகின்ற, வாப்பாவை எழுப்புகின்ற நிலையில் அந்த பிள்ளை இருக்கிறது. ஏன் என்று கேட்டால் பேய் இருக்கிறது, பிசாசு இருக்கிறது என்று அந்த பிள்ளை, ஒரு முஸ்லிமான ஒரு குழந்தை சொல்லுகின்ற நிலையை பார்க்கின்ற பொழுது இது திரும்பவும் பேசப்பட வேண்டிய ஒரு தலைப்பு என்று நாம் உணர்ந்தோம். அதனால் இந்த தலைப்பு பேசப்படுகிறது. முடிந்த அளவு இந்த சுருக்கமான நேரத்துக்குள் விடயங்களை சொல்ல முயற்சிக்கின்றேன்.
மேலதிகமான தேவை ஏற்படுகின்ற பொழுது அடுத்த வாரங்களில் அதை தொடரலாம் என்று நினைக்கிறேன். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, பேய் என்று இன்று நம்பப்படுகிற இந்த அமானுஷ்யம் என்ற இந்த பகுதியிலே நாம் அமானுஷ்யம் என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதியிலே ஜின்கள் இருக்கிறார்கள், ஷைத்தான் இருக்கிறார்கள், மலக்குகள் இருக்கிறார்கள் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. அது குர்ஆன் சொல்கிறது, சுன்னா நமக்கு சொல்கிறது. ஆனால் இந்த பேய் என்ற நம்பிக்கை எங்கிருந்து பிறக்கிறது என்றால், ஒரு இறந்த மனிதர் ஆவியாக வருகிறார், உலகத்துக்கு மீண்டும் ஆவியாக வருகிறார் என்பதுதான் நம்முடைய பிரதானமான நம்பிக்கை. அவர் ஆவியாக வருவதோடு தான் விட்டு சென்ற விடயங்களை திரும்ப தொடர்ந்து அவர் என்ன செய்கிறார்? பழி வாங்குகிறார், தன்னுடைய விட்டு சென்ற காரியங்களை நிறைவேற்றுகின்றார், தனக்கு கிடைக்காத நீதியை மீண்டும் கிடைப்பதற்கான முயற்சி செய்கிறார். இப்படியான அதிகமான நம்பிக்கைகளை மக்களுக்கு மத்தியில் வளர்த்து வருவதை நாங்கள் பார்க்கின்றோம். இஸ்லாம் இறந்த ஒரு மனிதரை மீண்டும் இந்த உலகத்துக்கு வரமாட்டார் என்பதிலே மிக உறுதியாக ஆணித்தரமாக சொல்கிறது. ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே பேய் நம்பிக்கையும் இஸ்லாமிய நம்பிக்கையும் ஒன்றாக இருக்க முடியாது. பேய் இருக்கிறது என்று ஒருத்தர் நம்பினால் அவர் ஒரு முஸ்லிமாக இருந்து கொண்டு அவரால் நம்ப முடியாது. ஒரு முஸ்லிமாக இருந்து கொண்டு பேய் இருக்கிறது என்று அவர் சொல்ல முடியாது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களை, இது ஆழமான அகீதாவோடு இஸ்லாமிய கொள்கையோடு சம்பந்தப்படுகின்ற ஒரு விடயம். பேய் இருக்கிறது, பிசாசு இருக்கிறது என்று நம்பக்கூடியவர்கள் அவர்கள் சில வேளை குர்ஆன் சுன்னாவை மறுப்பவர்களாக இஸ்லாத்தை விட்டு வெளியேறக்கூடிய சந்தர்ப்பம் வந்துவிடலாம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே இந்த பேய் பிசாசு நம்பிக்கை இன்று கபரடியால் செல்லுகின்ற பொழுது, மையவாடிக்கு அருகாமையில் செல்லுகின்ற பொழுது பலர் அங்கால் திரும்பி பார்ப்பதும் இல்லை, விரல் நீட்டுவதில்லை. எங்கட சின்ன வயசு காலத்துல விரலை நீட்டவனான்னு சொல்லுவாங்க, விரல் நீட்டா விரலை கடிக்கும். அதை மாதிரி இன்றைக்கு போகக்கூடிய இளைஞர்களும் மகரிபுக்கு பிறகு கபரடி ரோட்டினால் போவதாக இருந்தால் ஒரு பயம் கொடுக்கிறது அவர்களுக்கு. ஏதோ மௌத்தானவர்கள் வந்து விடுவார்களோ என்ற அந்த நம்பிக்கை இன்று பலரிடத்தில் இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். நிச்சயமாக சத்தியமாக மரணித்த ஒரு மனிதர் இந்த உலகத்துக்கு திரும்ப வரவே மாட்டார், அது வரமாட்டார் என்பதுதான் அல் குர்ஆன் சுன்னா சொல்லக்கூடிய விடயம். எனவே ஆவி என்பது, பேய் என்பது, ஒரு இறந்த மனிதர் திரும்ப வருகிறார் என்ற நம்பிக்கை என்பது மிக தவறான, இஸ்லாத்துக்கு எதிரான ஒரு மூட நம்பிக்கை என்பதை நாங்கள் ஆழமாக பதிவு செய்து கொள்ள வேண்டும். அந்த வகையிலே நாங்கள் ஒரு சில செய்திகளை இங்கே நோக்குவோம்.
நல்லவர்கள் சுதந்திரமாக விடப்பட்டிருப்பார்கள். அவர்கள் இந்த உலகத்துக்கு ஒரு விசிட் போயிட்டு வருவோமே, நம்ம அம்மா பாப்பா பிள்ளைகள் எல்லாரையும் பார்த்துட்டு வருவோமே என்று அவர் வரலாமா? அல்லது அவருக்கு செய்யப்பட்ட அந்த அநீதியை இந்த உலகத்திலே தீர்த்து கட்டுவதற்காக வேண்டி அவர் நல்லவராக இருக்கிறார், அல்லாஹ் ஒரு ஜாமீனை கொடுத்து வெளியால் அனுப்பி விடுறானா என்று நாங்கள் சிந்திக்க வேண்டும். சகோதரர்களை, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். சஹீஹ் புகாரியிலே இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு மனிதன் இந்த உலகத்தை விட்டு பிரிந்தால் அவன் திரும்ப இந்த உலகத்துக்கு வர விரும்ப மாட்டான். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, முதலாவது அவனுக்கே விருப்பம் இருக்காது, இந்த உலகத்தில் வருவதற்கு திரும்ப வருவதற்கு விருப்பம் இருக்க மாட்டாது. ஏனென்றால் பூமியில் இருக்கின்ற அத்தனையும் அங்கே அவனுக்கு கிடைத்துக் கொண்டிருக்கும். பூமியில் இருக்கின்ற அத்தனையும் அதை விட மேலாக கிடைத்துக் கொண்டிருக்கின்ற பொழுதும் அவன் நிச்சயமாக இங்கே திரும்ப வர விரும்ப மாட்டான். ஆனால் ஒரு ஷஹீதை தவிர, அல்லாஹ்வுடைய பாதையிலே போராடி தன்னுடைய உயிரை கொடுத்த உயிர் தியாகியை தவிர என்று நபிகளார் சொல்லிவிட்டு, அவர் யதமன்னா யர்ஜிஅ இலா துன்யா, இந்த உலகத்துக்கு தான் வர வேண்டும் என்று ஆதரவு வைப்பார். வந்து ஃபயுக்தல அஷர மர்ராத், 10 தடவை தான் கொல்லப்பட வேண்டும் என்று அவர் விரும்புவார். ஏன் தெரியுமா? லிமா யரா மினல் கராமா, அவருக்கு கிடைக்கின்ற உபசரிப்புகள், அவருக்கு கிடைக்கின்ற கண்ணியம், அவருக்கு கிடைக்கின்ற விருந்தோம்பல்கள், இதையெல்லாம் பார்த்துவிட்டு நான் திரும்பவும் அல்லாஹ்வுடைய பாதையிலே சென்று போராடி நான் வெற்றி பெற வேண்டும், அதன் மூலமாக இன்னும் நான் சுவர்க்கத்துடைய அந்தஸ்தை அதிகமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் விரும்புவார் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அப்போ ஒரு ஷஹீத் என்ன செய்வார்? இந்த உலகத்துக்கு வரணும்னு விரும்புவார். நல்லடியாரும் சில நல்லடியார்கள் விரும்புவார்கள் என்பதையும் நான் பின்னுக்கு ஹதீஸ்களிலே சொல்கிறேன். மேலும் ஒரு செய்தி சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எந்த ஒரு ஆத்மாவும் மரணித்து விட்டால் அந்த ஆத்மா அல்லாஹ்விடத்திலே நிறைய கயிறுகளை பெற்றுக் கொண்டிருக்கும். இந்த உலகத்துக்கு வர அது விரும்ப மாட்டாது. யசுர்ருஹா அன்னஹா தர்ஜிஉ இலா துன்யா, இந்த துன்யாவுக்கு திரும்ப வருவதற்கு அந்த நஃப்ஸு, அந்த உயிர் விரும்ப மாட்டாது. ஏனென்றால் இந்த உலகத்திலே கிடைக்கின்ற அத்தனை கயிறுகளும், அங்கே இந்த உலகத்தில் இருக்கின்ற அத்தனை விடயங்களும் அங்கே அவருக்கு முழுமையாக கிடைத்துக் கொண்டிருக்கும். ஆனால் ஒரு ஷஹீதை பொறுத்த வரையிலே அவர் திரும்ப வந்து இந்த உலகத்திலே போராடி திரும்பவும் மரணிக்க விரும்புவார். காரணம், மின் ஃபத்லி ஷஹாதா, அதாவது உயிர் தியாகத்துக்கு கிடைக்கின்ற அந்த சிறப்புகளையும் அதனுடைய ஃபதாயில்களையும் அவர் பார்த்தபோது தனக்கு இன்னும் இன்னும் மேலதிகமான அந்த சிறப்புகள் கிடைக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய பாதையிலே பல தடவை என்னுடைய உயிரை திறக்க வேண்டும் என்று அவர் விரும்புவார் என்ற செய்தியை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறார். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, ஒரு ஷஹீத் இப்படி விரும்புகிறார், ஆனால் வர முடியுமா? ஷஹீத் ஒரு தடவை திரும்ப பலஸ்தீன யுத்தம் நடக்கிறது, நான் திரும்ப ஒரு தரம் கலந்து திரும்பவும் மரணிக்க வேண்டும் என்று விரும்பி அவர் அங்கே திரும்பவும் மரணிக்க வருவாரா என்றால் அவருக்கு விருப்பம் இருக்கும், ஆனால் வர முடியாது என்பதைத்தான் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். மஸ்ரூக் என்று சொல்லக்கூடிய தாபியை குறிப்பிடுகிறார்கள். நாங்கள் அப்துல்லாஹ் என்று சொல்லக்கூடிய சஹாபியிடத்திலே கேட்டோம், வலா தஹ்சபன்ன அல்லதீன குத்திலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாதா, அல்லாஹ்வுடைய பாதையிலே கொல்லப்பட்டவர்களை மரணித்தவர்கள் என்று நீங்கள் எண்ண வேண்டாம். பல் அஹ்யா இன்த ரப்பிஹிம், அவர்கள் தங்களுடைய ரப்பிடத்திலே அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள். யுர்ஸகூன், அவர்கள் உணவளிக்கப்படுகிறார்கள், அவர்களுக்கு ரிஸ்க், உடை எல்லாமே வழங்கப்படுகிறது என்று நபிகள் அல்லாஹ் தஆலா சூரா ஆல இம்ரான் 169வது வசனத்திலே சொல்கிறார். எனவே சுவர்க்கத்திலே அவர்கள் விடப்பட்டு அவர்கள் அங்கே உணவளிக்கப்படுகிறார்கள். அல்லாஹ்விடத்திலே உயிரோடு இருக்கிறார்கள். இந்த ரப்பியும் வெளியால உயிரோட வந்து எல்லாரையும் பார்த்துட்டு போறது, அவங்களுக்கு உதவி செய்யறது, அவுலியாவாக வந்து அவர்கள் இங்கே மக்களை காப்பாற்றுற வேலையெல்லாம் செய்ய முடியாது. அவர்கள் எங்கே உயிரோடு இருக்கிறார்கள்? இந்த ரப்பியும், தங்களுடைய ரப்பிடத்திலே விசேடமாக அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள். விசேடமான உயிராக இருக்கிறார்கள் என்றால் நபிகளார் சொல்கிறார்கள், ஒரு பச்சை பறவையை அல்லாஹ் தஆலா செய்து அந்த பச்சை பறவையின் உடலுக்குள்ளே இந்த ஷஹீதுடைய உயிரை அல்லாஹ் செலுத்தி விடுவான். அந்த பச்சை பறவை சுவர்க்கத்திலே அப்படியே பறந்து திரியும். சுவர்க்கத்தில் இருக்கிற எல்லா இன்பங்களையும் அந்த பறவை அனுபவித்து விட்டு அல்லாஹ்வுடைய அர்ஷிலே கட்டப்பட்டிருக்கின்ற அந்த கூடுகளிலே அவைகள் வந்து தங்கும் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். சஹீஹ் முஸ்லிமிலே இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி அவர்களுடைய அந்த சுகபோகமான வாழ்க்கை சுவர்க்கத்திலே பச்சை பறவைகளாக வலம் வந்து கொண்டு அல்லாஹ்வுடைய அர்ஷிலே இருக்கிற கூடுண்டா சும்மா நம்மட குருவி கூடு மாதிரி கற்பனை பண்ணாதீங்க. அரிசி என்கிறது அதனுடைய குருஸ், அதாவது கால் வைக்கிற இடமே, இந்த கால் வைக்கிற இடத்துல இந்த வானத்தை பூமியை எடுத்து வச்சா, இந்த கையில இருக்கக்கூடிய மோதிரத்தை வச்சா, இந்த பூமியில எப்படி இந்த மோதிரம் மிக சிறிய ஒன்றாக விளங்குமோ அதை மாதிரி இந்த பூமியும் வானம் பூமி அண்ட சராசரங்களை குருசின் மீது வைத்தால் அந்த அரிசிக்கு முன்னால் ஒரு மோதிரம் போல் இந்த உலகம் காட்சி அளிக்கும் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட அரிசியில் கூடு சின்ன சின்ன கூடா இருக்குமா? பெரிய கூடுகளாகத்தான் இருக்கும். கனாதீல் என்ற அந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த பறவைகளுக்கு கூடு செய்யப்பட்டு அந்த கூட்டிலே அவைகள் வந்து தங்கும். பிறகு சொர்க்கத்தை சுற்றி வலம் வந்து கொண்டிருக்கும். அவர்கள் விரும்பியவற்றையெல்லாம் அவர் யுர்ஸகுன் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறானே, உணவளிக்கப்படுகிறார்கள். ரிஸ்க் என்றால் சகலவிதமான இன்பங்களையும் அவர்கள் அங்கே கொடுக்கப்படுகிறார்கள். அப்பொழுது அல்லாஹ் என்ன செய்வான்? ஃபத்தல இலைஹிம் ரப்புஹும் இத்லாஆ, அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு முன்னால் தோன்றுவான். தோன்றி கேட்பான், ஹல் தஷ்தஹூன ஷைஅன், உங்களுக்கு ஏதாவது விருப்பம் இருக்கிறதா என்று அல்லாஹ் கேட்பான். ஒரு தடவை கேட்பான், ரெண்டு தடவை கேட்பான், மூன்று தடவை கேட்பான், கேட்டுக்கொண்டே அல்லாஹ் இருப்பான். இதை பார்த்த அந்த சுகதாக்கள், அல்லாஹ்வுடைய பாதையிலே போராடி மரணித்த அந்த மக்கள், அல்லாஹ் அந்த கேள்வியை விடமாட்டான் போல இங்கே கேட்டுக்கிட்டே இருக்கிறானே, அப்ப நாம் ஒன்றை கேட்போம் என்று அல்லாஹ்விடத்திலே அவர்கள் கேட்பார்கள். யா அல்லாஹ், யா ரப், எங்களுடைய ரப்பே, நுரீது அன் நருத்த அர்வாஹனா ஃபீ அஜ்சாதினா, எங்களுடைய உடல்லே எங்களுடைய உயிர் திரும்பவும் செலுத்தப்பட்டு நாங்கள் இந்த உலகத்துக்கு அனுப்பப்பட்டு மீண்டும் ஒரு முறை உன்னுடைய பாதையிலே போராடி நாங்கள் உயிரை திறக்க வேண்டும் யா அல்லாஹ் என்று அல்லாஹ் தாலாவிடத்திலே அவர்கள் ஒரு கோரிக்கை வைப்பார்கள். அல்லாஹ் தாலா அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஃபமா ரஆ அன் லைஸ லஹும் ஹாஜத்துன் துரிகு, அவர்களுக்கு எந்த தேவையும் இல்லை என்று அறிந்த ரப்புல் ஆலமீன் அவர்களை அப்படியே விட்டு விடுவான். அப்படியே சொர்க்கத்திலே அவர்கள் கியாமத்து நாள் வரைக்கும் பச்சை பறவைகளாக சொர்க்கத்தின் இன்பத்தை அனுபவித்துக் கொண்டு அவர்கள் திரிவார்கள். அப்போ ஒரு ஷஹீத் இந்த உலகத்துக்கு வர முடியாது என்பதை தெளிவாக இந்த ஹதீஸ் சொல்கிறது. படங்களின் மூலமாக, நாடகங்களின் மூலமாக ஊட்டப்படுகிறது. அவர்கள் என்ன செய்கிறார்கள்? அதை நம்புகிறார்கள். நாம நம்பிக்கையை கலட்டிக்கிட்டு வாரோம். இப்ப நமக்கே நம்பிக்கையை கலட்டி நமக்கு இவ்வளவு காலம் குர்ஆன் சுன்னாவுடைய பிரச்சாரம் செய்த நமக்கு ஒரு மணிக்கு பஸ்ஸால இறங்கி வீட்டை வரணும். இரவு நேரத்துல ஜாமத்துல ஒரு மணிக்கு பஸ்ஸால இறங்கி வீட்டை வரணும் சொல்ற நெஞ்சுக்கு இடிக்குது. ஏன்? சின்ன வயசுல ஊட்டின நம்பிக்கை அது. பேய் பிசாசி அப்படி பேய்கிட்ட கொடுப்பேன் பிசாசிட்ட கொடுப்பேன்னு சொன்ன நம்பிக்கை இன்றைக்கு அது அழியறதுக்கு கஷ்டப்படுதுன்னா நம்மளோட பிள்ளைகளுக்கு நாங்க பேய் பிசாசு இல்லைங்கிறதை எவ்வளவு ஊட்டணும்னு யோசிச்சு பாருங்க. அறிவியல் வளர்ந்து பிரவாகம் எடுக்கின்ற காலம் என்று சொல்லுகின்ற நாங்கள் அறிவியல் ரீதியாக பார்த்தாலும் பேய் கிடையாது. அமானுஷ்யத்துக்கான நிறைய கருவிகளை கண்டுபிடிச்சு அதை அப்படி அமானுஷ்ய சக்திகளோடு பேச முடியும் என்றெல்லாம் சொல்கிறார்கள். எதுவும் நிரூபிக்கப்படவில்லை. எனவே நிச்சயமாக அவர்கள் நிரூபித்தாலும் அது ஒருவேளை ஜின்னாக ஷைத்தானாக இருக்கலாம், அது நிச்சயமாக மரணித்த ஒரு மனிதனுடைய ஆவியாக இருக்க முடியாது என்று ஒரு மூமின் ஆணித்தரமாக நம்ப வேண்டும். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப மரணித்தவரை நாங்கள் கண்டிருக்கிறோமே. இதுல பழைய ஆட்கள் சில நேரம் சொல்லுவாங்க, அந்த மூத்தான ஆளை நான் கண்டிருக்கிறேன். என்ன மூலவி நீங்க சொல்றீங்க? நான் இந்த கண் ரெண்டாலையும் கண்டிருக்கிறேன், மூத்தான ஒருத்தர் வந்ததை கண்டிருக்கிறேன், ஆவியை கண்டிருக்கிறேன், நீங்கள் என்ன மறக்கிறீர்கள் என்று ஒரு நம்பகமான ஒரு மனிதர், ஒரு மூமினார் ஒரு மனிதர் அவர் கண்ட காட்சியை சொல்கிறார். இந்த கண்ட காட்சி என்பதை ஒன்று இல்யூஷன் என்று சொல்லக்கூடிய பிரம்மை. அவர் நினைத்த அந்த மனிதர் முன்னுக்கு நிற்பது போல் அவர் மனதிலே நினைக்கின்ற பொழுது ஒரு மனிதனுடைய நிலை என்னவென்று சொன்னால், ஏதாவது ஒன்று நினைச்சா நம்முடைய மூளையிலே சேவாகி இருக்கிறது என்ன தெரியுமா? போட்டோஸ் தான் அதிகமா. அந்த போட்டோவில் ஒன்று அதை எடுத்து காட்டும். நான் ஒரு மனுஷனை நினைச்சேன்னா அந்த மனுஷன் நான் ஏற்கனவே பார்த்தேன்னா அந்த போட்டோவை எடுத்து காட்டும் டக்குனு. ஒரு லொகேஷனை நான் நினைச்சேன், நுவரெலியா நினைச்சேன்னா அந்த நுவரெலியான லொகேஷனை எடுத்து காட்டும் போட்டோ. நம்மள மெமரியில அது பதிவாக இருக்கிறது. அதே போல இவர் இன்னும் ஒரு மனிதரை நினைத்துக் கொண்டு அந்த வழியால வருகிறார் என்றால் அந்த மூளை அந்த போட்டோ எடுத்து காட்டும் போது சில நேரம் யதார்த்தமாக அவர் நிற்பது போன்று அவருக்கு தெரியலாம். இப்படி ஒரு முறையிலே அவருக்கு தெரிவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதை இன்றைக்கு அறிவியல் உலகம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அதனாலதான் என்னோட அவர் வந்து கழிச்சிட்டு இருந்தார், இவர் வந்து கழிச்சிட்டு இருந்தார், காமில் வந்து கதைக்கிறார், அப்துல்லா வந்து கதைக்கிறார் என்று அவர்கள் சொல்வது பொய் அல்ல. அவர்களுடைய அந்த பிரம்மை அவர் நினைக்கிறார்கள், அது அவர்களுடைய அந்த மூளை அவர்களுக்கு ஒரு போட்டோ வடிவத்தை கொடுக்கிறது. அப்பொழுது அவர்கள் பார்க்கின்ற பொழுது ஒரு ஆள் நிற்கிற மாதிரி. இது ஒரு வகை. பின்னுக்கு நான் பேவார காரணங்களை நேரம் இருந்தால் சொல்வேன். அன்புக்குரிய சகோதரர்களை, அடுத்ததாக உண்மையிலே அவர் கண்டது நேரடியான தோற்றமாக இருக்கலாம். அது என்ன தெரியுமா? மரணித்தவர் அல்ல, அது ஷைத்தான் அல்லது ஜின். சில நேரங்களில் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இது சில அறிஞர்கள் மறுக்கிறார்கள், அப்படி வர முடியாது. ஆனால் அரபுலக அறிஞர்கள் அல் குர்ஆன சுன்னா வைத்து பேசுகின்ற பொழுது ஒரு மரணித்தவர் போன்று ஜின்கள் ஷைத்தான்கள் வருவார்களா என்றால் வரும் என்பதை மிக தெளிவான ஆதாரங்களோடு நிறுவுகிறார்கள். அந்த வகையிலே ஒரு ஆதாரத்தை நாங்கள் பார்ப்போம். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன நீண்ட ஒரு செய்தி, கனவிலே என்னை ஒருத்தர் கண்டால் அவர் உண்மையாக என்னைத்தான் கண்டிருக்கிறார். உண்மையிலே நபிகளாருடைய அங்க லட்சணங்களை அங்க சுத்தமாக அவர் தெரிந்து கொண்டு ஷமாயிலி திருமதியை கரைத்து குடித்து வைத்திருக்கிறார். அப்பொழுது ரசூலுல்லாஹ்வுடைய தோற்றம் அவருக்கு தெரியும். கனவிலே வந்து தான் ரசூலுல்லாஹ் என்று சொல்லுகின்ற பொழுது அவரால் அறிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு அவருக்கு அறிவிருந்து கனவில் வந்து உண்மையிலே அவர் பார்த்தது ரசூலுல்லாஹ் என்று கேட்டால் அது ரசூலுல்லாஹ்வாகத்தான் இருக்க முடியும்.
ஷைத்தான் வந்து நபிகளார் சொல்கிறார், ஃபஇன்ன ஷைத்தான லா யதமஸ்ஸலு ஃபீ சூரத்தி, என்னுடைய தோற்றத்தில் ஷைத்தான் உருவம் எடுக்க முடியாது, தோற்றம் எடுக்க முடியாது என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறார்கள். எனவே இந்த செய்தியை வைத்து நீண்ட விளக்கங்களை அறிஞர்கள் சொல்கிறார்கள். ஃபத்ஹுல் பாரி, அதே மாதிரி மிஷ்காத்து என்று சொல்லக்கூடிய நூலுக்கு விரிவுரை எழுதிய முல்லா அலி காரி ரஹ்மத்துல்லாஹ் போன்றவர்கள் பலவிதமான விளக்கங்களை சொல்கிறார்கள். ஏன் ரசூலுல்லாஹ் மாதிரி அவன் வர முடியாது என்றால், சொல்லப்படுகின்ற சத்தியத்தை அசத்தியத்தையும் கலந்து சொல்லி மக்களை வழிகேட்டிலே போட்டு விடுவான் என்பதனால் அல்லாஹ்வுடைய தூதருடைய தோற்றத்தில் அவன் உயிரோடு வரவும் முடியாது. உயிரோடு இருக்கின்ற பொழுது நபிகளார் போன்று அவன் வர முடியாது. நபிகளார் மரணித்த பிறகு நபிகளார் போன்று அவன் வழியால் வரவும் முடியாது, கனவில் வரவும் முடியாது. இந்த செய்தியை சொல்கிறது. ஆனால் மற்றவர்களை போன்று வருவான் என்பதை இந்த ஹதீஸ் மிக ஆழமாக தெளிவாக சொல்கிறது. ரசூலுல்லாஹ் மாதிரி தான் வர முடியாதே தவிர மற்ற யார் போன்ற ஒரு தோற்றத்தையும் ஷைத்தான் எடுக்க முடியும். மூத்தானவர் போன்ற தோற்றத்தை எடுக்க முடியும், உயிரோடு வாழுகின்ற ஒருத்தரை போன்ற தோற்றத்தை எடுக்க முடியும். அதனாலதான் துக்தூர் உஸ்மான் ஹமீஸ் அவர் சொல்லுகின்ற பொழுது சுராக்காவுடைய சம்பவத்தை சொல்லி காட்டுகிறார். சுராக்கா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்த ஒரு சஹாபி சுராக்கா, அவர் போன்ற ஒரு ஷைத்தான் வந்து மக்களுக்கு மத்தியில் தவறான செய்தி சொல்லி அந்த சம்பவம் வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, மூத்தானவர்கள் போன்றும் உயிருள்ளவர்கள் போன்றும் ஷைத்தான் ஜின்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே மரணித்த மனிதர் நிச்சயமாக வரமாட்டார். மரணித்தவர் போன்று ஷைத்தான் ஒரு தோற்றம் அளித்து நம்மை வழிகெடுப்பதற்காக மூத்தான வரமாட்டார் என்பது இஸ்லாத்துடைய அடிப்படை நம்பிக்கை. எனவே நாங்கள் அந்த நம்பிக்கையிலே நிலைகுலைய வேண்டும், நாங்கள் நரகத்துக்குரியவர்களாக மாற வேண்டும் என்பதற்காக ஷைத்தான் இவ்வாறான அவதாரங்களை எடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதை அந்த ஹதீஸ் சொல்கிறது. இன்னும் பாருங்கள், நீண்டது ஒரு செய்தி நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த செய்தியிலே நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய விடயங்களை சொல்றாங்க. பெரிய ஒரு ஹதீஸ். அதுல தஜ்ஜால் வெளியாகிற காலத்தை பற்றி நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு, அப்பொழுது எல்லோருமே மூமின்களுக்கு அல்லாஹ் ஒரு காற்றை ஷாம் பக்கத்தில் இருந்து அப்படி ஒரு காற்றை அனுப்புவான். அதன் மூலமாக எல்லா மூமின்களுடைய வீடுகள், அவை எங்கெங்கெல்லாம் மூமின்கள் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் அந்த காற்று போய் பட்டு அவர்கள் அப்படியே மரணித்து விடுவார்கள். ஒரு மூமின் கூட இந்த உலகத்தில் இருக்க மாட்டார்கள். கடைசியிலே மிருகங்களை, அதாவது மனித தோற்றத்தில் இருக்கின்ற மிருகங்களும் பறவைகள் தோற்றத்தில் இருக்கின்ற அதாவது பறவைகளுடைய குணம் கொண்ட, அதை இன்னும் ஒன்று கழுகு என்ன செய்யும், இன்னொன்றை இன்னொன்று பறித்து சாப்பிடும், ஒன்றை ஒன்று கொன்று சாப்பிடும். ஹலால் எது, ஹராம் எது, நல்லது எது, கெட்டது எது என்று எதுவுமே இல்லை அவரிடத்திலே. அப்படிப்பட்ட ஒரு சாரார் தான் இந்த உலகத்தில் இருப்பார்கள்.
அந்த சந்தர்ப்பத்தில் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஷைத்தான் தன்னுடைய வேலையை ஆரம்பிப்பான். ஃபயதமஸ்ஸலு லஹு ஷைத்தான், அப்பொழுது மனித தோற்றத்திலே ஷைத்தான் வருவான். அவனோட வாப்பா, மூத்தான வாப்பா மாதிரி, நானா மாதிரி, தம்பி மாதிரி, அவனுடைய குடும்பத்தை நெருக்கமான உறவு, இப்ப நம்மளோட குடும்பத்தில் யார் சொன்னா நாம கேட்போமோ அப்படிப்பட்ட ஒருத்தருடைய தோற்றத்தில் வந்து அவன் சிலை வணக்கத்தை, ஷிர்கான வணக்கத்தை நிறுவுவான். நாங்கள் அப்ப நம்மளோட முன்னோர்கள் சொல்லங்கள் நாங்கள் மறுக்கலாமான்னு தானே இன்றைக்கு நிறைய பேர் அசத்தியத்துக்கு போயிட்டு இருக்கிறாங்க. அந்த அப்படி ஏற்றுக்கொள்வார்கள் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறார்கள். அப்ப ஷைத்தான் மனித தோற்றத்தில் மரணித்தவர்கள், அதே போன்று உயிருள்ளவர்கள் போன்றவர்களுடைய தோற்றத்தில் வந்து பிரச்சாரம் செய்வான். மக்களெல்லாம் உப்பாதுல் அவுதான்களாக, அதாவது அல்லாஹ் அல்லாதவற்றை மரங்கள், கொடிகள், சிலைகள் இவைகளை வணங்குகின்ற மக்களாக எல்லோரும் மாறிவிடுவார்கள் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறார்கள். அப்பொழுது ஒரு தௌஹீதுவாதி கூட இந்த உலகத்தில் இருக்க மாட்டார். தௌஹீதுவாதினா நீ ஜமாத்துகளை நினைக்காதீங்க. தௌஹீதுவாதினா லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லி ஏற்றுக்கொண்ட ஒரு மனிதர் தான் தௌஹீதுவாதி, முவஹ்ஹித். இந்த தௌஹீதுவாதி ஒருத்தர் கூட இருக்க மாட்டார். எனவே இந்த உலகம் சூர் ஊதப்பட்டு அழிக்கப்படும் என்ற செய்தியை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே இந்த செய்தியிலும் ஒரு மரணித்தவர் போன்று ஷைத்தான் வருவான், அதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை நாங்கள் பார்க்கிறோம். தெளிவாக ஒரு ஹதீஸ் வருகிறது. அதிலே ஷஹர்புனு ஹவுஷிப், அதாவது ஹவுஷப் என்று சொல்லக்கூடிய ஒரு அறிவிப்பாளர் வருகிறார். இவர் தனித்தறிவித்தால் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்றதுனால அந்த செய்தியை நான் சொல்லல. இருந்தாலும் அந்த செய்தியில் எப்படி வருதுன்னா, தஜ்ஜாலுடைய காலம் தான். தஜ்ஜாலுடைய காலத்தில் ஃபத்தமத்தல ஷயாத்தீனு லஹு நஹ்வ இப்லிஹி, அவனுடைய ஒட்டகம் போன்று ஷைத்தான் பெரிய கொழுத்த ஒட்டகம் போன்று தோற்றம் அளிப்பான். அவனுடைய மரணித்த வாப்பா சகோதரன் போன்று முன்னுக்கு வந்து தஜ்ஜால் உண்மையான ரப்பு நீ ஏற்றுக்கொள் என்று பிரச்சாரம் செய்வான் என்ற அந்த செய்தி அந்த தஜ்ஜாலுடைய காலத்தில் வருவான் என்பதை நான் சொல்லிட்டேன். ஷைத்தான் வந்து சகல மனித தோற்றத்திலும் வருவான், வந்து மக்களை தஜ்ஜாலின் பக்கம் அழைப்பு விடுப்பான் என்பதை மேலே சொன்ன செய்தியைத்தான் இந்த ஹதீஸும் சொல்கிறது. ஆனாலும் இந்த ஹதீஸ் பலவீனமானது என்பதனால் நாங்கள் அதை எடுத்துக்கொள்ள தேவையில்லை. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இப்படி இந்த பேய் நம்பிக்கையை நாங்கள் நம்முடைய உள்ளத்திலிருந்து களைய வேண்டும். நிச்சயமாக ஒரு உயிரோடு இருந்து மரணித்த ஒரு மனிதர் அவரால் கபரிலிருந்து திரும்ப வரவே முடியாது. அவர் வாழுகின்ற அந்த வாழ்க்கை என்பது பர்சக் என்று சொல்லக்கூடிய திரைக்கப்பால் வாழுகின்ற, இரும்பு திரைக்கப்பால் வாழுகின்ற வாழ்க்கை என்பதை குர்ஆன் சொல்கிறது. அதை நம்முடைய இரண்டாவது ஹுத்பாவில் நோக்கும்.